வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
தற்போது கிடைத்த செய்தியாக ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா, சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க போலீஸ் ஊடக பேச்சாளர் பதவியிலிருந்து விலகி இருக்கிறதா அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில அவருடைய பதவி விலகல் கடிதத்தை பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவுக்கு அனுப்பி வைத்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அந்த வகையில இவர் எதனால பதவி விலகி இருக்கிறார் அப்படின்றது குறித்து எந்த விதமான செய்திகளும் இன்னும் வெளிவரல. இப்போதைக்கு இவர் வந்து பதவி விலகி இருக்கிறார் அப்படின்ற ஒரு செய்தி வந்து மாத்திரமே வெளிவந்திருக்கு. இது வந்து ஒரு செய்தியாக இருக்கும் பொழுது நேற்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் வந்து மாத்தறை நீதிமன்றத்துல ஆஜராகி இருந்தாரு. அந்த வகையில இன்றைய தினம் வரைக்கும் விளக்கமறியல வைக்குமாறு நேற்றைய தினம் வந்து உத்தரவிடப்பட்டிருந்தது. அது தொடர்பாக நேற்றைய தினம் செய்தி தளங்களை காணக்கூடியதாக இருந்தது. இன்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருந்தாரு. அந்த வகையில ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் அவர் வந்து விளக்கமறியல் இருக்குமாறு இன்றைய தினம் வந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா முன்னாள் போலீஸ் மாதிபர் இவர் வந்து எதற்காக கைது செய்யப்படணும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, வெலிகம பகுதியில வந்து ஒரு ஹோட்டலுக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஷூட்டிங் நடக்குது. அந்த ஷூட்டிங் தொடர்பா இவருக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தொடர்பாக தான் இவர் வந்து கைது செய்யப்படணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லப்பட்டிருந்தது. முழு நாட்டிலையுமே வலை வீசி தேடி இருந்தாங்க இவர் எங்க இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இவர் எங்க இருந்தார் அப்படின்றது குறித்து எந்த விதமான செய்திகளும் வெளிவரல. அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட 20 நாட்கள் தேடி அதுக்கு பிறகு லாஸ்டா என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, காங்கிர இடத்துல இவர் கைது செய்யுங்க அப்படின்ற ஒரு உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு இவராக முன் வந்து மாத்தறை நீதிமன்றத்துல நேற்றைய தினம் ஆஜராகி இருந்தாரு. அந்த வகையில தான் இன்றைய தினம் அவருக்கு வந்து ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியல் இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்படியான ஒரு சூழல்ல இன்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறாரு. இந்த ஒரு விஷயம் இப்போ பேசுபொருளாக மாறி இருக்கு. இதுக்கும் இதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கிறதா அப்படின்றது குறித்து எந்த விதமான செய்திகளும் இன்னும் வெளிவரல. இருந்தாலும் மக்கள் மத்தியில இந்த செய்தி வந்து இதனாலதான் இந்த விஷயம் நடந்ததா அப்படின்ற ஒரு பேச்சு வந்து அடிபட ஆரம்பிச்சிருக்கு. சோ இது தொடர்பான மேலதிக செய்திகள் வரும் பட்சத்துல கண்டிப்பா உங்களுக்கு அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது தொடர்பான மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்வின் மற்றும் lankasri இணையதளங்களோடு இணைந்திருங்க.